வணக்கம். ஸ்ரீ ராஜேஸ்வரி திருமண தகவல் நிலையம்.
மணமகள் எட் RM 00123118. மதம் இந்து. வயது 34. படிப்பு எம்ஃபில். ராசி விருச்சிகம். நட்சத்திரம் அனுசம். லக்கணம் தனுசு. அப்பா அம்மா உள்ளர்கள். உடன் பிறந்தவர்கள் ஒரு சகோதரன் ஒரு சகோதரி. எதிர்பார்ப்பு நல்ல குணமுள்ள மணமகன் இருந்தால் சம்மதம். பணி பிரைவேட். மாத வருமானம் 15,000.
மேலும் விவரம் அறிய ஸ்கிரீனில் தெரியும் வாட்ஸ்அப் நம்பருக்கு போட்டோ ஜாதகம் அனுப்பவும்.
மணமகள் எட் RM 00124406. மதம் இந்து. வயது 37. படிப்பு டிப்ளோமா. ராசி மகரம். நட்சத்திரம் உத்திராடம். லக்கணம் மீனம். அப்பா அம்மா உள்ளர்கள். உடன் பிறந்தவர்கள் ஒரு சகோதரன் ஒரு சகோதரி. எதிர்பார்ப்பு நல்ல குணமுள்ள நிரந்தர வேலையில் உள்ள மணமகன் இருந்தால் சம்மதம். பணி கவர்மெண்ட். மாத வருமானம் 30,000.
மேலும் விவரம் அறிய ஸ்கிரீனில் தெரியும் வாட்ஸ்அப் நம்பருக்கு போட்டோ ஜாதகம் அனுப்பவும்.
மணமகள் எட் RM 00110953. மதம் இந்து. வயது 34. படிப்பு எம்எஸ்சி. ராசி துலாம். நட்சத்திரம் விசாகம். லக்கணம் கன்னி. அப்பா இல்லை, அம்மா உள்ளர்கள். உடன் பிறந்தவர்கள் ஒரு சகோதரி. எதிர்பார்ப்பு நல்ல குணமுள்ள மணமகன் இருந்தால் சம்மதம். பணி கவர்மெண்ட். மாத வருமானம் 80,000.
மேலும் விவரம் அறிய ஸ்கிரீனில் தெரியும் வாட்ஸ்அப் நம்பருக்கு போட்டோ ஜாதகம் அனுப்பவும்.
மணமகள் எட் RM 00105903. மதம் இந்து. வயது 34. படிப்பு எம்பிபிஎஸ். ராசி மகரம். நட்சத்திரம் திருவோணம். லக்கணம் மேஷம். அப்பா அம்மா உள்ளர்கள். உடன் பிறந்தவர்கள் இல்லை. எதிர்பார்ப்பு நல்ல குணமுள்ள மணமகன் இருந்தால் சம்மதம்.
மேலும் விவரம் அறிய ஸ்கிரீனில் தெரியும் வாட்ஸ்அப் நம்பருக்கு போட்டோ ஜாதகம் அனுப்பவும்.
ஸ்ரீ ராஜேஸ்வரி திருமண தகவல் நிலையம். முகவரி நம்பர் 5, 609 B, Rajapalayam main road, NGO colony, Sankaran Kovil, Tenkasi மாவட்டம். தொடர்புக்கு 8012801212, 9488450460.